கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்கள் டெல்லியில் அந்த சிபிஐ விசாரணைக்கு வந்து போயிருக்காரு. ஸோ விசாரணை பார்த்தீங்கன்னா நேற்று கம்ப்ளீட்டாக ஒரு விசாரணை முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணை நடக்க போகுது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு அங்கே கொடுத்த செக்யூரிட்டி, ஸோ தளபதிக்கு வந்த வரவேற்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு D M K மட்டும் இல்லாத மற்ற கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நடுங்கி போயிருக்காங்க. ஸோ ஒரு சிஎம் அண்ட் பிஎம் இவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு ஒரு செக்யூரிட்டி கொடுத்ததில் அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு மனுஷனாக வந்து அமைஞ்சிருக்காரு நம்ம தளபதி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு. இதே போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து தளபதி ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு மைண்ட் செட் இருக்குது. அந்தளவுக்கு ஒரு செமையான ஒரு எஸ்காட்டை வந்து கொடுத்துருந்தாங்க தளபதி அவர்களுக்கு. நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து அந்த விசாரணை அப்படின்றது டெல்லியில் போயிட்டுருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த படத்தோட, அதாவது ஜனநாயகன் படத்தோட அந்த வழக்கு அப்படின்றது பதினஞ்சாம் தேதி வச்சுருக்காங்க. ஸோ ஜ படம் பதினஞ்சாம் தேதி இந்த படத்துடைய தீர்ப்பு வந்துடும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா படம் வந்து நெக்ஸ்ட்டு மந்த் வந்து ஃபஸ்ட் வீக்கில் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க ட்ராக்கர்ஸ். இன்னொரு ட்ராக்கர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த மந்த்து ஸோ எப்போ வந்தாலும் அது தளபதி திருவிழாவாக தான் இருக்கும். தளபதி பொங்கல் அப்படின்றது வேறு லெவலான ஒரு விஷயம் தான், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துங்களை பண்ண எதிர்கட்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தளபதிக்கான எதிரிகள் அப்படின்றது நிறைய பேர் உருவாக்கியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாத பண்ணது. ஃபிஃப்டீன்த் வந்து எதிர்பார்க்கலாம் நம்ம தளபதி அவர்களோட ஜனநாயகன் படத்துக்கு அடுத்த அப்டேட்ஸ் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சீக்கிரமே படத்தோட ரிலீஸ் தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. அப்படி தான் உண்மையான விஷயம். நீ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.